பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சரக்கு ரயில் மீது ஏறி நின்ற பயணிகள் ரயிலின் பெட்டி அசுர வேகத்தில் மோதி மின்சார ரயில் விபத்து. சத்தீஸ்கர் மாவட்டம் பிலாஸ்பூர் கட்னி இடையேயான ரயில் பாதையில் கோர்பா பயணிகள் மின்சார ரயில் சென்று கொண்டிருந்தது. பிலாஸ்பூர் மாவட்டம் ஜெய்ராம் நகர் ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதே டிராக்கில் வந்த பயணிகள் ரயில் அசுர வேகத்தில் சரக்கு ரயிலின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளானது. மோதிய வேகத்தில் பயணிகள் ரயிலின் முதல் பெட்டி சரக்கு ரயில் மீது ஏறி நின்றது. இந்த விபத்தில் ஆறு பேர் வரை இறந்துள்ளனர். இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். விபத்தில் பயணிகள் ரயிலின் பல பெட்டிகள் தடம் புரண்டன. தண்டவாளத்தின் அருகே உள்ள மின்சார கம்பிகள், சிக்னல் அமைப்புகளும் சேதமடைந்தன. சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிஸியான ரயில் பாதையில் விபத்து நிகழ்ந்ததால் அந்த வழியாக செல்ல வேண்டிய சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. சில ரயில்கள் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டன. பெட்டிகளை அகற்றி ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெறுவதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்து எப்படி நடந்தது, அதற்கான காரணம் என்ன என்பது பற்றி விசாரணை நடைபெறுகிறது.
சில நொடிகளில் மாறிய காட்சிகள். அசுர வேகத்தில் பாயும் டாரஸ் லாரி. ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் உள்ள அர்மாரா பகுதி போக்குவரத்து நெரிசல் மிகுந்தது. அங்கு திடீரென தறிகெட்டு ஓடிய டாரஸ் லாரி எதிரே சென்ற கார் மீது பயங்கர வேகத்தில் மோதியது. அதன் பிறகும் வேகம் தணியாமல் அடுத்தடுத்து இரு கார்கள் வேன் மீது மோதி நின்றது. இதில் அந்த வாகனங்கள் அப்பளம் போல நொறுங்கின. உடனடியாக அங்கிருந்தவர்கள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். மீட்கப்பட்ட அனைவரும் அருகிலிருந்த தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். பதிமூன்று பேர் ஏற்கனவே இறந்துவிட்டனர் என டாக்டர்கள் தெரிவித்தனர். பலர் படுகாயங்களுடன் சிகிச்சையில் உள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் லாரி டிரைவர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியது தெரியவந்தது. தப்பியோடிய டிரைவரை போலீசார் தேடுகின்றனர். விபத்து நடந்த பகுதியில் கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
பீகார் முதற்கட்ட தேர்தல் ஓய்ந்தது பிரச்சாரம். பீகார் சட்டசபை தேர்தலில் முதல் கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு வரும் ஆறாம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. இரண்டாவது கட்டமாக எஞ்சிய நூற்று இருபத்தி இரண்டு இடங்களுக்கு வரும் பதினொன்றாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. பிரதமர் மோடி, ராகுல் காந்தி, அமித்ஷா, ஜே பி நட்டா உள்பட பலர் பீகாரில் சூறாவளி பிரச்சாரம் செய்தனர். முதல் கட்ட தேர்தல் நடக்கும் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் இன்று மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை மறுதினம் ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
ஆர்ஜேடி காங்கிரஸ் துடைத்து எறியப்படும். பீகார் பிரச்சாரத்தில் அமித்ஷா விளாசல். நவம்பர் பதினோராம் தேதி பீகார் சட்டசபைக்கு முதல்கட்ட தேர்தல் நடக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதி நாளில் தர்பங்காவில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: பீகாரின் வளர்ச்சிக்கு லாலுவும் ராப்ரி தேவியும் எதையும் செய்யவில்லை. தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிப்பது வெறும் எம் எல் ஏக்களை தேர்வு செய்வதற்காக இல்லை. லாலு மற்றும் ராப்ரி நடத்திய பதினைந்து ஆண்டுகால காட்டாட்சி மீண்டும் வராமல் தடுப்பதற்காக நீங்கள் ஓட்டளிக்க வேண்டும். சட் பண்டிகையை அவமதித்தவர்களை பீகார் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். பீகாரிலிருந்து இந்த தேர்தலில் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி துடைத்தெறியப்படும். ராகுலும் லாலுவும் ஊடுருவல்காரர்களை ஆதரிக்கிறார்கள். நாங்கள் ஒவ்வொரு சட்டவிரோத குடியேறிகளையும் இங்கிருந்து விரட்டியடிப்போம். கால்நடை தீவன ஊழல், ஆள் சேர்ப்பு ஊழல், வெள்ள நிவாரண ஊழல், வேலைக்கான நில ஊழல் என லாலு பிரசாத் யாதவ் பல ஊழல்களில் ஈடுபட்டார். காங்கிரசும் சுமார் பனிரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்திருக்கிறது என்று அமித்ஷா பேசினார்.
கோவை பாலியல் சம்பவத்துக்கு திமுக அரசுதான் காரணம், முதல்வரை சாடிய அன்புமணி. கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டுள்ளது. இவ்வழக்கில் மூன்று பேர் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் தமிழக அரசின் நடவடிக்கையை கண்டித்து அன்புமணி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: கோவை சம்பவம் நடந்து முப்பத்தாறு மணி நேரம் கழித்து முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். மாணவி மீதான பாலியல் கொடுமைக்கு திமுக ஆட்சியின் தோல்விதான் காரணம் என்ற குற்ற உணர்ச்சி அவருக்கு சிறிதும் இல்லை. கடந்த ஓராண்டில் தமிழகத்தில் நடக்கும் மூன்றாவது பாலியல் வன்கொடுமை சம்பவம் இது. கடந்த ஆண்டு டிசம்பரில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியும், கடந்த ஜூலையில் கும்மிடிப்பூண்டி அருகே எட்டு வயது சிறுமியும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டனர். அந்த சம்பவங்கள் நடந்தபோதும் முதல்வர் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஆனால் அப்படி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. கோவையில் நடந்த கொடூரத்தை தமிழக அரசு தடுக்க தவறியுள்ளது. இதற்கு முதல்வர் பதில் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் நடக்கும் கொலைகள், பாலியல் குற்றங்களுக்கு மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் காரணம். அவர் ஆட்சி முடிய போகிற சிறிது காலத்திற்காவது போதைப் பொருள்களை ஒழிக்கவும் பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்புக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
பொன்முடிக்கு மீண்டும் பவர். ஆபாச பேச்சுக்கான பரிசா? திமுகவின் ஃபார்முலா இதுதானே? அதிமுக.
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு தான். ஒன்றும் புரியல. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
முதல்வர் ஸ்டாலின் திமுக மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். திமுகவில் ஏற்கனவே ஐந்து துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கும் நிலையில் கூடுதலாக இரண்டு பேருக்கு பதவி வழங்க முடிவு செய்தார். அதன்படி முன்னாள் அமைச்சர் பொன்முடி, தற்போதைய செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் ஆகியோர் துணை பொதுச் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஏற்கனவே இந்த பதவியில் இருந்தவர்தான். கடந்த ஏப்ரலில் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், சைவ வைணவ மதங்களின் குறியீடுகளை விலை மாதர்களுடன் ஒப்பிட்டு ஆபாசமாக பேசியது கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
திமுகவினரே எதிர்த்தனர். எம்பி கனிமொழி கூட பொன்முடியின் கொச்சையான பேச்சை கண்டித்திருந்தார். கடுமையான எதிர்ப்புகளால் பொன்முடியின் துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அவருக்கு பதிலாக திருச்சி சிவா எம்பிக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. அதன்பின் பொன்முடியின் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் தலைமை மீதான பொன்முடியின் அதிருப்தியை குறைக்கவும் விழுப்புரத்தில் கட்சிப் பணிகளை துரிதப்படுத்தும் வகையிலும் ஏழு மாதங்களுக்கு பிறகு பொன்முடிக்கு மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை ஸ்டாலின் வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதை விமர்சித்துள்ள அதிமுக, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் பெண்களை மிகவும் கொச்சையாக ஆபாசமாக பேசிய பொன்முடிக்கு கட்சி பதவியை பரிசாக வழங்கி திமுக அழகு பார்த்துள்ளது என கூறியுள்ளது. ஆபாசமாக, அவதூறாக, இன ரீதியாக இழிவுபடுத்தி பேசினால் பெயருக்கு பதவி நீக்கி கண்துடைப்பு நாடகம் நடத்திவிட்டு சில மாதங்களில் மீண்டும் அதே பதவி வழங்குவது திமுகவின் ஃபார்முலா. பெண்களுக்கு எதிரான ஆபாசத்தை செயல்படுத்துவதும் பெண்கள் பாதுகாப்பு பற்றி திமுகவுக்கு துளியும் கவலை இல்லை என்பதும் தான் இதன் மூலம் தமிழக மக்களுக்கு திமுக சொல்லும் செய்தி என்று அதிமுக விமர்சித்துள்ளது.